இன்னைக்கு என் பிரச்சனை மாறிடும். இன்னைக்கு சிறைச்சாலையிலிருந்து சிறை கைதிகளுக்கு உண்டான ஆடை கலற்றப்பட்டுரும். மீண்டும் பலவர் நான் அங்கே வீட்டுக்கு போய் தரிப்பேன், எங்க அப்பாவை பார்ப்பேன், எங்க அம்மாவை பார்ப்பேன், சந்தோஷப்படுவேன் சொல்லி யோசேப்பு பயங்கர சந்தோஷத்தோடு அந்த சிறைச்சாலைக்குள் இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறக்கிறான். யோசேப்பின் வாழ்க்கையில பெரிய காற்று வந்து ஒன்னு அடிக்குது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிரதர், நான் பண்ணாத தப்புக்கு சிறைச்சாலைக்குள்ள போய் இருக்கிற மாதிரி இருக்கிறேன். நான் அவங்களுக்கு அந்த கொடுமையே பண்ணல, ஆனாலும் என் பேர்ல விபச்சாரக்காரன்னு பேர் வச்சுட்டாங்க. நான் அவங்களுக்கு அந்த தப்பே பண்ணல, ஆனாலும் என் பேர்ல கோல் மூட்டி சண்டைக்காரின்னு பேர் வைக்கிறாங்க. நான் தப்பே பண்ணல பிரதர். ஒரு சகோதரன் என்னை ஒப்பிட்டு பார்க்கிறாங்க. ஐயோ, எனக்கு இந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலை கிடைக்காதா? ஒருவேளை யோசேப்பை போல எனக்கு ஆண்டவர் எவ்வளவு வாக்குத்தத்தம் தந்தார், என் மேல எவ்வளவு திட்டத்தை வெளிப்படுத்தினார், என் மேல எவ்வளவு காரியத்தை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி நீ சிறைச்சாலைக்குள்ளே மடங்கி போயிருக்கலாம். ஆனால் அந்த ராத்திரி நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் என்னை ஏவுகிறபடியினால் ஒரு வார்த்தையை சொல்லி உங்கள் ஆவியும் சதி சரீரத்தை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? யோசேப்ப அந்த பானபாத்திரக்காரனை கர்த்தர் மறக்க பண்ணினார். ஒருவேளை பானபாத்திரக்காரன் யோசேப்ப மறக்கல அப்படின்னா இந்த யோசேப்பு சாதாரண மனுஷனாய் ராஜாவை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருவான். ஆனா கர்த்தர் ஒரு நேரத்தில் பானபாத்திரக்காரனை மறக்க வச்சார். ஏற்ற நேரத்தில் யோசேப்பு ராஜாவை பார்க்கிறார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்து விட்டார். ஒரு சில மனிதர்கள் நம்மளை மறப்பது நல்லது. ஊழியத்தின் பாதையிலே, திருச்சபையின் பாதையிலே, குடும்பத்தின் பாதையிலே ஒரு சில மனிதர்கள் நம்மை மறந்து போயிட்டாங்களா? ஒரு சில மனிதர்கள் நம்மளை மறந்துட்டாங்களா? அவனுக்கு எவ்வளவு நன்மையை செஞ்ச பாஸ்டர், அவன் குடும்பத்திற்கு எவ்வளவு நன்மை செஞ்ச பாஸ்டர், அவன் சர்ச்சுக்கு எவ்வளவு நன்மை செஞ்ச பாஸ்டர், என்ன மறந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா? நன்றாய் கவனிக்க வேண்டும். தேவன் உங்களை உயர்த்தும் பொழுது எல்லா மனுஷனையும் மறக்க வைப்பார். ஏன் தெரியுமா? மனுஷன் உங்களை உயர்த்திட்டா மனுஷன் சொல்லுவான், இவ இந்த இடத்தில் நிற்பதற்கு நான் காரணம். அதனாலதான் தேவன் எல்லா மனிதர்களும் மறக்க வைத்து நம் தலையை அவரே உயர்த்துகிறார். Praise the Lord.